பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கு 5000 பரிசு, பெரும் பரபரப்பு. தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான தைப்பொங்கல் சூரியனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் நாளாக வருடம்தோறும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி வெளியூரில் பணியாற்றுபவர்கள் சொந்த ஊருக்கு திரும்பிய உறவினர்களுடன் விழாவை கொண்டாடுவது வழக்கம். இதற்காக தமிழக அரசு ஆண்டுதோறும் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. அதிமுக ஆட்சியில் 2021ஆம் ஆண்டு பொங்கல் பரிசாக 2500 ரொக்கமும் அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி, சேலை வழங்கப்பட்டது. பின்னர் 2022ஆம் ஆண்டு திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின் 20 பொருட்கள் கொண்ட பரிசு தொகுப்பை வழங்கியது. கடந்த 2 ஆண்டுகளில் 1000 பணத்துடன் அடிப்படை பொருட்களும் சேர்த்து தரப்பட்டுள்ளது. ஆனால் 2025ஆம் ஆண்டு நிதி பற்றாக்குறையால் பணம் வழங்கப்படாமல் பொருட்கள் மட்டும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் வரும் 2026 பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5000 வழங்க அரசில் ஆலோசனை நடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எனினும் அரசு அதிகாரிகள் இது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். ஒரு குடும்பத்துக்கு 5000 வழங்க வேண்டுமானால் சுமார் 12,000 கோடி நிதி தேவைப்படும் என்பதால் நடைமுறை சாத்தியம் குறித்து சந்தேகம் நிலவுகிறது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு 1000 அல்லது 2500 வழங்கும் வாய்ப்பு அதிகம் எனவும் இதற்கான இறுதி முடிவு டிசம்பர் மாதத்தில் எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வரவில்லை. இப்போதைக்கு கெஸ்ஸு தான் ஓடிட்டுருக்கு. அவங்க கொடுக்கலாம், இல்லைனா ஏதாவது பரிசு தொகுப்பு மட்டும் கொடுக்கலாம். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் போது நம்ம சொல்லுவோம். நன்றி.